வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உயிருடன் கொன்று புதைக்கப்பட்ட தமிழர்கள் ஐநாவின் உதவியை நாடும் இலங்கை. இலங்கையில் உயரப்போகும் மின் கட்டணம் வெளியான அதிர்ச்சி தகவல். நாட்டில் கடன் அட்டை தொடர்பில் வெளியான தகவல். தமிழர் பகுதியொன்றில் குடும்ப பெண்ணுக்கு இரவில் நடந்தேறிய துயரம், நடுவீதியில் சம்பவம். இனி பாடசாலைகளில் அனைத்து மதங்கள் பற்றியும் கல்வி, பிரதமரின் அறிவிப்பு. சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை கட்டாயமாகும் நடைமுறை. மகிந்தவின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, எச்சரிக்கும் முன்னாள் பிரதி அமைச்சர். தடயவியல் நிபுணர்கள் உட்பட ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் மூலம் தொழில்நுட்ப உதவியை பெற தயாராக இருப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் அகழப்படும் மனித புதைகுழிகளில் பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண உதவும் இத்தகைய ஒத்துழைப்பில் அடங்கும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மனித புதைகுழிகளை அகழும் செயற்பாட்டுடன் தொடர்புடைய நீதித்துறை அதிகாரிகளின் உத்தரவாதங்களை பொறுத்து இந்த உதவியை பெறும் செயற்பாடு அமையும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீதான புதிய தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்புக்கு திகதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீதான புதிய தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்புக்கு திகதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. ஆனால் வரவு தீர்மானத்தில் திருத்தங்கள் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். வரவு தீர்மானத்தில் பெரிய திருத்தங்கள் எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை. எனினும் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணையகத்தின் கண்காணிப்பில் இருக்கும் என்று அமைச்சர் ஹெரத் கூறியுள்ளார். அதே நேரம் இலங்கையின் பொறுப்புக்கூறல் காலமும் இரண்டு வருடங்களாக நீடிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக இலங்கை மீதான மனித உரிமைகள் ஆணையகத்தின் அதிகாரத்தை நீடிக்கும் வரவு தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகத்திடம் அதன் முக்கிய ஆதரவாளர்களான இங்கிலாந்து, கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகள் கடந்த வாரம் ஒப்படைத்தன. இலங்கையில் பல புதைகுழிகள் தளங்களை அடையாளம் காணப்படுவது, போதுமான வளங்களுடன் தொடர்ச்சியான பணிகள் வழங்கப்பட வேண்டியதன் அவசியம், காணாமல் போனவர்கள் தொடர்பான அலுவலகத்தின் சுயாதீனமான மற்றும் பயனுள்ள செயற்பாட்டின் முக்கியத்துவம் என்பனவற்றை இந்த தீர்மானம் வலியுறுத்துகிறது. இதற்கிடையில் பயங்கரவாத தடை சட்டம் இந்த ஆண்டுக்குள் ரத்து செய்யப்படும். அதற்கு பதிலாக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமும் இந்த ஆண்டுக்குள் நாடாளுமன்றில் தாக்கல் செய்யப்படும் என்று அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார்.
அக்டோபர் முதல் டிசம்பர் மாத கால பகுதிக்குள் மின்சார கட்டணம் ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை மின்சார சபை தற்போது நட்டத்தில் இயங்கியதாக கூறி மின்சார கட்டண உயர்வுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையினால் ஏழு தசம் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பயனர்கள் பாதிப்படைய உள்ளனர். இதுவரை இந்த காலாண்டில் மின்சார சபைக்கு ஏழு தசம் எட்டு மூன்று பில்லியன் ரூபாய் நிதி செலவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஜூன் மாதத்துடன் ஒப்பிடும்போது இரண்டு தசம் நான்கு எட்டு பில்லியன் ரூபாவினால் அதிகரித்துள்ளது. அதற்கமைய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தற்போது மக்களின் கருத்துக்களையும் பெற்றுக்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வீழ்ச்சி அடைந்து வரும் வட்டி விகிதத்துக்கு மத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்றி இருபத்தைந்து புதிய கடன் அட்டைகள் பாவனைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி ஜூன் மாத இறுதிக்குள் இருபது லட்சத்து எழுபத்தையாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி நான்கு கடன் அட்டைகள் பாவனையில் இருந்ததுடன் இந்த எண்ணிக்கை ஜூலை மாத இறுதிக்குள் இருபது லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து அறுபத்தொன்பதாக பதிவாகியுள்ளது. இது ஜூலை மாதத்தில் பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஒன்பது சதவீதம் அதிகரிப்பை காட்டுகிறது. இதேவேளை இந்த ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் கடன் அட்டைகளின் எண்ணிக்கை மூன்று தசம் எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. கனகராயன்குளம் பகுதியில் பெண் ஒருவர் மீது மோதி தப்பிச் சென்ற வாகனம் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரால் மீட்கப்பட்டதுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கனகராயன்குளம் பகுதியைச் சேர்ந்த குடும்ப பெண் ஒருவர் கடந்த பதினாறாம் திகதி இரவு கணவருடன் ஏற்பட்ட முரண்பாட்டை தொடர்ந்து கனகராயன்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கச் சென்றுள்ளார். இதன்போது ஏனியின் வீதியில் வைத்து வாகனம் ஒன்று அவரை மோதி தள்ளியதில் படுகாயமடைந்த அவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய வாகனம் நிறுத்தாமல் அங்கிருந்து தப்பிச் சென்றதுடன் இது தொடர்பாக வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதனையடுத்து விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தையும் அதன் சாரதி மற்றும் உரிமையாளர் ஆகியோர் விசுவமடு பகுதியில் வைத்து வவுனியா குற்றத்தடுப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். வாகனத்தின் நிறம் உட்பட ஏனைய அமைப்புகளை மாற்றி அமைக்கும் பணியில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதே இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. பாடசாலைகளில் மதக்கல்வி அல்லது அழகியல் பாடங்களை குறைக்கும் நோக்கம் தற்போதைய அரசாங்கத்திற்கு இல்லை என்று கல்வி அமைச்சர் ஹருணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார். புதிய பாடத்திட்டத்தின் கீழ் பௌத்த மத பாடப்புத்தகத்தின் உள்ளடக்கம் குறித்து இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் ஆரம்பத்தில் அனைத்து மாணவர்களுக்கும் அனைத்து மதங்கள் பற்றியும் அடிப்படை புரிதல் அறிமுகப்படுத்தப்படும். அதன் பிறகு மாணவர்கள் தங்கள் சொந்த மதங்களின் படிப்பை தொடர்வார்கள் என்று ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் சாரதிகள் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் பொது போக்குவரத்து அனுமதியை பெறுவது கட்டாயம் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அனுமதி பத்திரத்திற்கான திட்டங்கள் தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அதன்படி பொது போக்குவரத்து சாரதிகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் அனுமதி பத்திரத்தை பெற வேண்டும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இப்போது சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சில பேருந்துகள் தயாரிக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட போதே சீட் பெல்ட் இல்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் பேருந்துகளை அலங்கரிக்க முடியும் என்றால் சீட் பெல்ட்டை பொருத்த முடியாது. இப்போது சில சாரதிகள் என்னையும் போலீசாரையும் ஏமாற்ற தங்கள் பிள்ளைகளது பாடசாலை பைகளின் பெல்ட்களை அணிந்து வருகின்றனர். அவ்வாறானவர்களிடம் ஐம்பது பயணிகளை ஒப்படைப்பது பொருத்தமானதல்ல. எனவே நாம் ஒரு முடிவெடுத்துள்ளோம். பொது போக்குவரத்தில் ஒவ்வொரு சாரதியும் பொது போக்குவரத்து அனுமதி பத்திரத்தை பெறுவது கட்டாயம். நாங்கள் இதற்கான திட்டங்களை வகுத்துள்ளோம். டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் அவர்கள் நிச்சயமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெற வேண்டும் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்றும் அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக முன்னாள் பிரதி அமைச்சர் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அரசு வதிவிடத்திலிருந்து வெளியேறியமை தொடர்பில் பலரும் தங்களது பல கோணங்களில் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் அரசியல்வாதி மட்டுமல்ல, அவர் இந்த நாட்டில் நிலவிய முப்பது வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர். சர்வதேச அழுத்தங்களுக்கு ஒருபோதும் அடிபணியாமல் தன் நாட்டுக்காக தனது பொறுப்பை சரிவரச் செய்து முடித்தார். மஹிந்தவுக்கு மூன்று புதல்வர்கள் உள்ளனர். ஆனால் மஹிந்தவை பார்த்துக் கொள்ள முடியாதா என்று சிலர் கேட்கின்றனர். தனது தந்தையை பார்த்துக் கொள்ளும் இயலுமை நாமலுக்கு உள்ளது. எனினும் போரை முடித்துக் கொண்டு வந்த மஹிந்தவுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் தான் பிரச்சனையுள்ளது. விடுதலை புலிகள் இயக்கம் ஆயுத ரீதியில் தோற்கடிக்கப்பட்டிருந்தாலும் பிரிவினைவாத சிந்தனையுடையோர் இன்னும் இருக்கின்றனர். அவர்கள் இந்த நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்ல முற்படுகின்றனர். அதனால் தான் அறக்கலிய காலத்தில் கூட நிதி வாரி வழங்கப்பட்டது.
அதன் ஓர் அங்கமாகவே மகிந்த வெளியேற்றப்பட்டுள்ளார். மகிந்த ராஜபக்ஷ மீண்டும் விஜயராம மாவத்தைக்கு செல்ல மாட்டார். அவரை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். தமது நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த தலைவரை வேறு நாடுகள் இவ்வாறு செய்வதில்லை. ஆனால் இலங்கையில் தான் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன என முன்னாள் பிரதி அமைச்சர் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார்.